வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். h ராஜா அவர்களுக்கு NDTV சம்மிட்ல உடல்நலக்குறைவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு நியூஸ்ல வந்துச்சுல. NDTV சம்மிட்ல h ராஜா அவர்கள் பேசினதை நம்ம பார்த்தோம். அவருக்கு முடியாம போயிருச்சு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் அவருடைய புகைப்படங்கள் எதையும் பார்க்க முடியல. இப்போ அவருடைய ஹெல்த் எப்படி இருக்கு, நலமா இருக்காரா, அவருடைய போட்டோ ஏதாவது இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற புகைப்படங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுக்கு இருக்காங்க. இப்போ அவருடைய புகைப்படம் கிடைச்சிருக்கு. வானதி சீனிவாசன் அவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல் போய் h ராஜா அவர்களுடைய உடல்நலத்தை விசாரிச்சிருக்காங்க. அப்ப அந்த புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. h ராஜா அவர்கள் உடல்நலம் தேறி வராரு அப்படிங்கிறத அந்த புகைப்படத்திலிருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு புகைப்படம். முதல்வர் stalin அவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல் போயிருந்தாரு h ராஜாவை உடல்நலம் விசாரிக்க அப்படி நேற்று செய்திகள் வந்துச்சு. ஆனால் அது சம்பந்தப்பட்ட எந்த புகைப்படங்களும் வெளிவரல. h ராஜா அவர்களை சந்தித்த மாதிரியான புகைப்படங்கள் வெளிவரலையா? h ராஜா அவர்கள் எப்படி இருக்காரு அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள், பாஜக தொண்டர்கள்லாம் ரொம்ப ஆவலோட காத்திருந்தாங்க. ஒரு நல்ல செய்தி வரணும், அவரு ரெக்கவர் ஆகுறாரு ஸ்பீடா அப்படிங்கிற நியூஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வானதி சீனிவாசன் அவர்கள் வெளியிட்ட இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது h ராஜா அவர்கள் விரைவாக உடல்நலம் தேறி வராரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பாஜக தொண்டர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம், திமுகவுக்கு பெருத்த சிக்கல்ங்க. திரை விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஜனவரி 29ஆம் தேதி அறிவிச்சாங்க. திமுகவை சுத்தி வளைக்கிறாங்க திரை உலகத்தினர். அது வெள்ளித்திரையா இருந்தாலும் சரி, சின்ன திரையா இருந்தாலும் சரி. ஏன்னா சின்ன திரைக்கும் விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. விருதுகள் அறிவிக்கப்படாதவங்களாம் பார்த்தீங்கன்னா எதுக்காக எங்களுக்கு விருது அறிவிக்கல, எல்லா பொதுமக்களும் சூப்பரா இருக்கு எங்களுடைய நாடகம்னு சொல்றாங்க, சொன்னாங்க. ஆனா ஏன் உங்களுடைய விருது கேட்டகரியில எங்களுடைய பேரே வரல அப்படின்னு சின்னத்திரை நடிகர் நடிகைகள் ஒரு பக்கத்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. வெள்ளித்திரை பிரபலங்களும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல பெரிய பஞ்சாயத்து டானாக்காரன் அப்படிங்கிற ஒரு படம், விக்ரம் பிரபு நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல சிறந்த சப்போர்ட்டிங் ஆக்டர் அப்படிங்கிற பிரிவுல போஸ் வெங்கட் இருக்காருல்ல, அவருக்கு சிறந்த குணச்சித்திர விருது வழங்கப்பட்டிருக்கு, அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ கமெண்ட் செக்ஷன்ல எல்லாரும் என்ன சொல்றாங்க, டானாக்காரன் படம்னா hero Vikram Prabhu, supporting actor அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், ஒன்று MS Bhaskar அவர்கள், இன்னொருத்தர் லால் அவர்கள். இந்த ரெண்டு பேரு அப்படி நடிச்சிருப்பாங்க. டானாக்காரன் படத்துல போஸ் வெங்கட் இருக்காரா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது, அவ்வளவா நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் MS Bhaskar லாலுடைய கேரக்டர் ரொம்ப முக்கியமான கேரக்டர். அவங்களுக்கு விருது அறிவிக்கப்படலை, ஆனால் போஸ் வெங்கட்டுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கே. போஸ் வெங்கட் திமுக காரரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையுடைய துணைத் தலைவராக இருக்காரு போஸ் வெங்கட். அதனால அவருக்கு விருது அறிவிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து. அடுத்து 2020 வருடத்துடைய சிறந்த திரைப்படங்கள் அப்படிங்கிற அறிவிப்புல மூன்றாவது இடம் பிடிச்சிருக்கு ஒரு படம், சண்டைக்காரி அப்படிங்கிறது படத்துடைய பேரு.
படம் இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகவே இல்லையா, தியேட்டரில் ரிலீஸே ஆகலை. ஆனால் அந்த படம் சிறந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு 3வது ரேங்கிங் பிடிச்சிருக்கு 2020. அந்த 2020 பல நல்ல படங்கள் வந்திருக்கு. அதெல்லாம் செலக்ட் பண்ணாமல் இந்த சண்டைக்காரி படம் எதுக்காக தேர்வானுச்சு? ஓ, அந்த படத்துடைய டைரக்டரு ஆர் மாதேஷ் அப்படிங்கிறவர், இவர் தான் தமிழக அரசாங்கத்துடைய திரை விருதுகள் தேர்வு குழு இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு உறுப்பினராக இருக்காரு. அதன் காரணமாக அவருடைய படத்தை அவரே செலக்ட் பண்ணிட்டாரா, என்ன விருது இது அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்துடைய திரை விருதுகளுக்கு இப்போ எதிர்ப்புகளும் வந்துக்கு இருக்கு. இது திமுகவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது 2. மூணாவது என்ன பார்க்க போறோம்? போராட்டத்தில் குதிக்கும் annamalai அப்படிங்கிறது மூணாவது. annamalai அவர்கள் நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. பிப்ரவரி 10ஆம் தேதி பழனியில ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த போறேன், பொதுமக்களும் கலந்துக்கணும், பாஜக சொந்தங்கள் கலந்துக்குவாங்க, பொதுமக்கள் கலந்துக்கணும் அப்படின்னு annamalai ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் பழனியில? பழனியை தனி மாவட்டமாக உருவாக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடக்குதான். ஸோ இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. 2021க்கு பிறகு, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த ஒரு புதிய மாவட்டமும் உருவாக்கப்படலை. கடைசியா 5 மாவட்டங்கள், புது மாவட்டங்கள் எப்போ உருவாக்கப்பட்டுச்சு? 2019-20 அதிமுக ஆட்சியில் உருவாக்கப்பட்டுச்சு. தென்காசி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, 5 மாவட்டங்கள் புது மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு எந்த புது மாவட்டமும் உருவாக்கப்படலை. இதன் பிறகு எந்த புதிய மாவட்டமும் உருவாக்கப்படலை. இப்போ கும்பகோணம், பொள்ளாச்சி, பழனி, ஆரணி இதெல்லாம் புதிய மாவட்டமாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களே கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அறிவிக்கப்படலை அப்படின்னு annamalai போராட்டத்தை நடத்துறாராம். இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.